எழுதாண்டாமா லூசு பொதி.
என்ன லைன் நம்பர் யாருக்கா பால்துற?
அது இருக்கட்ல, அது இருக்கட்ல, எழுதுங்கள.
இரு
ரெண்டு சைடுமே லைன் நம்பருக்கு ஆள் இல்ல. கமிட்டி பசங்க என்ன பண்றீங்க?
Reset score reset score reset கூட அப்டேட் கொடுத்தா வந்துருமா இல்லையா?
இரு புண்டாமா இரு இரு புண்டா இரு.
கமிட்டி பசங்க பால்ராஜ் நீங்க அந்த சைடு. கேட்க கேட்க
இது என்னது?
இருல
இந்த சைடு யார் நிக்கா?
இரு.
இருல அப்டேட் டீம் கூடல ரெண்டையும் அழிச்சிட்டு அப்டேட் டீம்.
பால்துறையா? ரைட்.
அதான் நான் நினைச்சேன், அப்டேட் டீம் கொடுத்தா வந்துருமா
பால்ராஜ் கொஞ்சம் தெரியுற மாதிரி நின்னுப்பா. ஒரு சேர் போட்டுனாலும் நில்லு.
அதான்
வெடி அன்பளிப்பு ஜான் தேவநாயகபுரி அவர்களுக்கு கேவிபி பிரதர்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோவை இது புறமா எஸ்ஆர்
அல்ல அங்க போடுதால, இங்க வரல, அங்கே
கேவிபி பிரதர்ஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும்
எஸ்ஆர் புரம் ஃபினிஷ் குல். வண்டா வண்டா வந்துட்டேன்.
எல்லாம் நீ திருப்பு ரெடியா?
திருப்ப
ரைட்ல தூக்கத்துல எப்படி இல்ல அப்படின்னு போட்டுறியா?
ஸ்டீபன் கொஞ்சம் ஓரமா நின்னுங்க, லைவ் கேமரா மறைக்குது. அடுத்த டீம் அலௌன்ஸ் பண்ணி கிட்ட கொண்டு வாங்க.
சாப்பிட்டு நூறு கிராம் முடியாதுல.
பால்ராஜ் நீங்க வீட்டுக்கு போகலாம் நினைக்கிறேன்.
நைட்னா கூட ஏன் தெரியாது.
இந்த ஸ்கோர் போர்டை கொஞ்சம் மறைக்குது, கொஞ்சம் ஓரமா நிக்கலாம். வெடி அன்பளிப்பு அளித்த ஜான் அவர்களுக்கு கேபி பிரதர்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லையா? வாடகை வாடகை மட்டும். உனக்கு சம்பளம் எவ்வளோ ஆயிரம் வராதா?
எவ்வளோ நாற்பத்தி ஏழு கிலோல
எப்படி இல்லை இது?
சாத்தியமே இல்லை.
பால்ராஜ்.
நம்மளால நூறு கிலோ ஐம்பது கிலோ குறையுது.
நூறு கிராம் என்ன குறைக்க சொன்னான்.
ஆ நூறு கிராம்
ரெண்டு வாடி ஓட்டுவான்னா அப்புறம் அவன் வெயிட்
ஐம்பது கிலோ இருந்து நாலு கிலோ குறைச்சிருக்கேன். ரெண்டரை கிலோ
இரண்டு அணியும் ஜீரோ
இதற்கு அடுத்த ஆட்டமாக மேலச்செவல் விசஸ்
ஏன்
இதற்கு அடுத்த ஆட்டமாக மேலச்செவல் விசஸ் பெருமாள்புரம் அணியினர் தங்களை தயார் நிலைப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Raider out. Third raid
தடையான் தள்ளி.
S R Puram third raid do or die.
நீ
செய் அல்ல செத்துமடி.
ஜெய்
எங்க போனா
S R Puram மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள்.
உள்ள அடிச்சான்.
யார் அடிச்சா? ரெண்டே zero.
Super super raid.
இதான் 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 Super ரைடா. சூப்பரா பண்ணான்னு சொல்லுன்னா சூப்பர் ரைடு.
Kovai Azhagar winners இரண்டு வெற்றி புள்ளிகள்.
இவங்க அடிச்சாங்களா?
இரண்டு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
நான் வடபட்டில் அந்த காணரே வட வடவூர்பட்டி காவையா கோவையால
காவையம் காவையம் ஹலோ இல்ல இன்னும் மேட்ச்ல முடியல.
முடித்தவுடன் விட்டுவிடவும்.
முட்டுவான நான்
காவை அழகை வின்னர்ஸ் அணியினர்கள் மூன்று வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் எஸ் ஆர் புரம் அணியினர்கள் இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
ஆமா, இது ஒரு ஆறு ஏழு
இந்த இந்த டீம் தான் எடுத்து
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மேலச்செவல் அணியினர்களும் அதை எதிர்த்தாடும் பெருமாள்குளம் அணியினர்களும் உடனடியாக ஆடுகளத்துக்கு அருகாமை வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மேலச்செவல் அணியினர்களும் அதை எதிர்த்து ஆடும் பெருமாள்குளம் அணியினர்களும் ஆடுகளம் அருகாமை வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து கழுக்கடி அணியினரும் ரோஸ்மியாபுரம் அணியினரும் தங்களை தயார் நிலைப்படுத்தி ஆடுகளம் அருகே வரும்படி தாழ்மையுடன் கழுங்கடி ரோஸ்மியாபுரம்.
கமிட்டிக்கு டீ வாங்கிட்டு வாங்கப்பா.
இதற்கு தொடர்ந்து மேலச்செவல் விசஸ் பெருமாள்குளம், அதனைத் தொடர்ந்து கழுங்கடி விசஸ் ரோஸ்மியாபுரம். அத்துடன் செகண்ட் செகண்ட் ரவுண்ட் நிறைவேறியது.
அதை விட்டு விட்டுருந்தோமா நக்குதான் நாமம்.
அவன் விழுந்தோடனே எல்லாம் தட தடம் பாக்கணும்.
நான் எல்லாம் நாங்க வழுக்குது.
மொதல் நம்ம தான் பிடிச்சான்.
மேலச்செவல்
இவன்
நான் பார்த்தோன்னே
அணியினர்களும்
பிடிச்சிட்டான்.
பிடிச்சிட்டேன்.
பிடிக்க அவனை கீழே விழுந்தவன பிடிக்க கூடாது தெரியுமா?
அதை எதிர்த்து ஆடும் பெருமாள்குளம் அணியினர்களும்
ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஆனா அவன் அவனுக்கு அது ரெஸ்பெக்ட் கிடையாது.
அவன் ஜெய்சிங்
ஆடுகள அருகாமை வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லிடுவேன்.
ஜெய்சிங் வந்து விழுந்தான், அது அவனுக்கு தெரியாது.
ஆ பெரிய புளுத்தியெல்லாம் வந்து விழுந்தான் பத்தியா? காலை உடைச்சான்.
கேஇபி பிரதர்ஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து
மொத்தமா விழுந்தாச்சு. இங்க கட கட வந்து
நான் ஒரு காலம் ஒண்ணு ரெண்டு கால் மட்டும் அவன் எந்திக்கவே இல்லை. கை ஊனிட்டான் முன்னாடி அவ்வளவுதான்.
கோவை அழகர் வின்னர்ஸ் மூன்று வெற்றி புள்ளிகளும் எஸ் ஆர் புரம் இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
அதுல ஒரு கால் மட்டும் தப்பி இருக்கும்.
காவை
ஏல எல்லாம் குஜிலே வேற ரைடு.
third raid
Do or die. செய் அல்லது செத்து மடி. வெற்றி புள்ளிகளை எடுப்பாரா மாட்டாரா?
எவனோ உனக்கு ஃபோன் அடிக்காமல.
lobby line number கரெக்டா பாருங்க.
ஆக ஒரு அருமையான ஆட்டம். வெற்றி புள்ளிகளை
தேர்ட் ரைட் எஸ் ஆர் புரம் அணியினருக்கு third raid.
Do or die.
Do what
S R Puram அணியினருக்காக Jersey
மேலே சேலம்
எஸ் ஆர் புரம் அணியினருக்காக ஜெர்சி நம்பர் டுவெல் சிறந்த ஆட்டக்காரர்.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் மேலச்செவல் அணியினர்களும் அதை எதிர்த்து ஆடும் பெருமாள்குளம் அணியினர்களும் உடனடியாக ஆடுகளம் அருகாமை வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ரைட்டு
இப்ப கமிட்டிக்கு டீ வாங்கிட்டு வாங்க.
Time out.
அப்படி போட்டி ஒரு பாயிண்ட் எஸ்ஆர்
மாத்திரை போட்டு உடச்சாங்களா அப்படிதான்.
இப்ப ஆல்வினுக்கு தண்ணி கொடுங்க, அவனுக்கு உதடு காய்தான், தண்ணி கொட்டு வாங்க. காவே அழகை வின்னஸ் நான்கு வெற்றி புள்ளிகளும் எஸ் ஆர் புரம் மூன்று வெற்றி புள்ளிகளும்.
இடம் சேஞ்ச் ஆயிட்டல, மாறிட்டலே. ஆமால மாறல.
Hello.
வெளி வெளில வர மாட்டேங்கான் பூனா. வர சொல்லி அரை மணி நேரம் ஆகுது மேட்ச் முடிய வெளியே போனடி
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மேலச்செவல் அணியினர்களும் அதை எதிர்த்து ஆடும் பெருமாள்குளம் அணியினர்களும் உடனடியாக ஆடுகளம் அருகாமை வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹால்ஸ் மிட்டாய் வாங்கிட்டு கடையில இருந்து ஹால்ஸ் மிட்டாய் தூக்கிட்டு அடுத்து போனேன்னா எடுத்துட்டு வரணும்.
கட்டாங்க ப்ரோ. இடம் வந்து
வேலை
இசை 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 டிஷர்ட்.
ஆளு அதை கொண்டாங்க. இசை டிசைட் ஏக்கல கொண்டாங்க.
ஹலோ
இசை டிஷர்ட்
பூனேலையோ? சரி பூனே Pune Pune
K P brothers மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் முத்தான முதலாம் ஆண்டு சூரிய ஒளி கபடி போட்டிக்கு வருகை தந்திருக்கும்
அது கூப்பிட்டு பழகிட்டேன். ஆ சரி சரி.
இந்த ஆட்டத்தை நடத்துவதற்காக சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கும் ஆல்வின் அவர்களை கேபி பிரதர்ஸ் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
அவன் ரைட்ல இருக்கா. பூனையா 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 பூனையால பெத்து வச்சிருக்கேன்.
யாருல
அம்மா இருக்கு.
எஸ் ஆர் புரம் அணியினர்கள் மூன்று வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும்
பூனை பூனையா பூனை இல்லைன்னா பூனையால பத்து போட்டுருக்கேன்.
காவே அழகை வின்னர்ஸ்
கேட்டாவளோ?
நான்கு வெற்றி புள்ளிகளும்.
பூனையா பூனையா அப்படிங்க. அது அப்படி கூப்பிட்டு பழகிட்டேங்க.
இரண்டு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
சரி சரி அங்கதான் வந்துட்டு இருக்கான் அப்படிங்க.
இரண்டு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
அது அக்கான்னு நினைக்கிறேன். அது அக்காவா? அப்படிதான் நினைக்கிறேன்.
அருட்பால் துறை
கமிட்டிக்கு டிவி வாங்கி கொடுக்கலாம்.
அல்பால்
ஒரு மாதிரி இருக்காமல இவன். ம் என்ன டிஃபன்ஸ் வேணா இருக்காமல ஏரியா
முத்து சுரேந்தர் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடை அருகாமையில் கேட்டுக்கொள்கிறோம். தங்களை காணவே நினைத்து
வெடி வெடி அன்பளிப்பு அளித்த ஜான் அவர்களுக்கு கேபி பிரதர்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சான் நன்றி நன்றி நன்றி.
ஈக்குவல் பாயிண்ட்ல இருக்க இவ்வளவு.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
நமது
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். மேலச்செவல் அணியினர்களும் அதை எதிர்த்தாடும் பெருமாள்குளம் அணியினர்களும் உடனடியாக ஆடுகள அருகாமை வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலச்செவல் அணியினர்களும் அதை எதிர்த்தாடும் பெருமாள்குளம் அணியினரும் ஆடுகளம் அருகாமை வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வந்து இது சுத்தி போக்கஸ்ல இருந்து கத்து போடல.
இது உங்களுக்கு இறுதி கட்ட அழைப்பு. இந்த ஆட்டம் முடி
ப்ரோ தள்ளாங்க ப்ரோ.
சொல்லிட்டே இருக்கும், சொல்லிட்டே இருக்கும்.
கீழ உப்புரணி பி அணி தலை சிறந்த ஆட்டக்காரர் பால்ராஜ் அவர்கள்.
பையன் வரான் கிளம்பிடுவானு.
பால்ராஜ்
முஸ்லீம்
நமது கபடி போட்டிக்காக ஸ்பான்சராக பணியாற்றும் முத்து சுரேந்தர் மற்றும் ஈஸ்வர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முஸ்லீமா
மட்டும் எப்படி அப்படி விளையாடுவாங்க?
ஆ மணலியா?
மணலி மட்டும் எப்படி அப்படி விளையாடுவாங்க? மாயாண்டி
மீண்டும் ஆடுகளத்தில்
இல்லை, அவங்கள்ட்ட அந்த ஒரு அஃபென்ஸ் வச்சு அவனை அழகா கொண்டு போயிருக்கலாம். அவன் நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தான்.
சரவணன்.
இதுக்கு அடுத்தபடியாக மேலச்செவல் அணியினர்களும் அதை எதிர்த்து ஆடும் பெருமாள்குளம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ரைட்டரி அடிச்சாங்க.
நாம சீக்கிரம் வாங்கல, நேரம் இல்லை இருட்ட போது. வெள்ளசன உங்க டீம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க.
முன்னாள் ஆட்டக்காரர் வெடி ஜான்சன் அவர்கள்
ஆடுகளத்தில் ஆக தப்பி விட்டார்.
இரண்டு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
கார்மல் கண்ணன் அணியின் தலை சிறந்த கபடி வீரர் சரவணன்.
இரண்டு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
இவளுக்கு மூணு பேருக்கு தான் பிளேஸ் அவன் உங்க டீம் சொல்லல, அவன் பேர் மதுரைக்காரன் பேசிட்டு இருக்கமா, அவனுக்கு ரெண்டாவது
உங்களுக்கு மூணு நமக்கு ரெண்டு பேரும் கூட கொண்டு விடுவாங்க. வேற ஒன்றும் நடக்காத. ரெண்டு பேர் டீம் இருக்கு, அவங்கள போட்டு விட்டுரும், இவங்களே வேணாம்.
நீ
உங்களே தான், நம்மளுக்கு உங்களே தான்.
செல்லின்ட்டு ஒண்ணு அவன் மதுரைக்காரன் நம்ம கிராஸ் பண்ணிட்டு வந்தோமா, அவனை ரேட்டு அதிகமா அவனே பெயிண்ட் வச்சு அதுக்காண்டி தான் அவன் செல்லின் அவன் பக்கத்துல இருந்தான்.
தாவே நமக்கு தான்.
அவனும் சொன்னேன் ரேட்டு அந்த டீம்
வாழ்த்துக்கள். அவனுக்கு விளையாட தெரியாது, அவனுக்கு டீம் உடச்சிருவான்ல, நம்மள கை கால உடச்சிருவான்ல.
ஹலோ.
கிடா கிடா கிடா
அவன்கிட்ட கேளு, நான் அவனை சொன்னேன். நான் சொன்னேன் நான் அவன்கிட்ட பேசவே இல்லை.
இதற்கு அடுத்த ஆட்டமாக
உங்க உங்க டீம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பேசிய செல்லின் மதுரைக்காரன்ட்டு பேசிட்டு தான் நினைக்கிறேன்.
ஹலோ
அவன் மதுரைக்காரன்
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
வெயிட் அதிகமா இருந்தா கிராஸ் பண்ணியாச்சு ஆட முடியாது அப்படின்னா.
அவன் கேட்டான் ஆமா ஆமாங்க லாஸ்ட் ஏமாத்தவா அவன் அடி வாங்க போடுவான். குத்திரோம்னா பாட்டு போட்டு அடி வாங்க.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
மூணாவது பிரைஸ் என்று யாரு சொன்னா?
ஆ அவன் தான் சொன்னான். ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சிட்டாடா.
நீங்க அந்த மாதிரி விளாண்டு ஜெயிச்சிட்டிய, அதுக்கப்புறம்
ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு.
எஸ் ஆர் புரம் அணியினர் ஐந்து ஐந்து புள்ளிகளும் அதை எதிர்த்து ஆடும் காவே அழகஸ் வின்னர்ஸ் ஏழு வெற்றி புள்ளிகளும்.
வெறும் மடம் கிடாக்குல மடம் தையலியா அவனுக்கு.
ஏடா அப்பன்ஸ் மட்டும் நீங்க இல்ல, அப்பன்ஸ் மட்டும் தெளிவா எடுத்தா அப்பன்ஸ் அவனு ஆட்சி யாரும் நிக்கவே தெரியாது. ஒரு ரெண்டு பேர் தான்
அது அவனும் சொல்ல நீங்க ஃபர்ஸ்ட் ஜெயிச்சிட்டாடா.
இந்த ராபின்னு அவன்
ஆ அல்ல அதுக்கு சொல்லல.
அந்த இன்னரு அப்பன்ஸ் மட்டும் நம்ம எடுத்தா டிஃபென்ஸ்.
கரெக்டா வந்துரும். ஆளம் கரெக்டா நீனும் அதான் வைக்கணும்.
Third raid.
மயிருங்க வெளியே ஒண்ணும் இல்ல.
நீ எத்தனை பிள்ளோட போனா நம்ம எப்ப விளையாடணும் அது மாதிரி விளையாடலாம், அவ்வளவுதானே.
ஒன்னா ஒண்ணு கிடையாது, வயிறு இல்லைங்க. ராணி செத்து போய் கிடக்கான்.
Hello, S R Puram அணியினர்கள் ஐந்து வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து ஆடும் காவே அழகை வின்னர்ஸ் ஏழு வெற்றி புள்ளிகளும்.
எதுக்குல ரெண்டு ரெண்டால வரும். ஆல் விட்டு ஒன் பிளஸ் டூ இல்ல நான் கொடுத்தால.
ஆ ஏழு நாள் ஏழு நாள் பதினொன்னு.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
நீனும் அங்கதான் பத்தியோ?
காலி உனக்கு உள்ள நேரமா
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மேலச்செவல் அணியினர்களும் அதை எதிர்த்தாடும் பெருமாள்குளம் அணியினர்களும் உடனடியாக ஆடுகளத்துக்கு அருகாமை வரும்படி உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கேமராவை திருப்புன்னு சொல்ல முடியலடா.
எஸ் ஆர் புரம் அணியினர்கள் ஐந்து வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் காவே அழகை வின்னர்ஸ் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும். இந்த ஆட்டத்தை கண்டுகளிக்க ஆட்சேபனையில் வந்திருக்கும் ஜான்சன் அவர்களை வருக வருக கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
நாங்க ஒண்ணும் செய்ய முடியாது. எட்டு
எஸ் ஆர் புரம் ஐந்து புள்ளிகளும் காவே அழகை வின்னர்ஸ் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும்.
ஏனே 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 எட்டு ஏனே எட்டு ஏனே
என்ன எட்டு
ஏனே எட்டு எட்டுக்கு பதிமூணு
என்ன எட்டு
எஸ் ஆர் புரம் எட்டு, காவே அழகை பதிமூணு.
பதிமூணு பதிமூணு. ஆ மாத்தி சொல்லாங்கப்பா, சண்டை போட்டுறான்ல உருண்டுறான்லப்பா.
நீ தான்
அப்புறம் நானும் அடி வாங்குவேன். பூனை எங்க?
மெடிக்கல் திருப்பரூபன் மேலச்செவல் பெருமாள்குளம் இங்க வந்துடலாம், ஆடுகளத்துக்கு வந்துடலாம். மேலச்செவல் பெருமாள்குளம் உங்களுக்கு இது கடைசி அழைப்பு.
அவனை தொட்டான்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஒரு நிமிஷம் அங்க விடு.
சரியான
என்ன என்ன விட்டுருங்க, ரைட விட்டுருங்க. விசில் அடிச்சா ரைட விட்டுருங்க,
ரெண்டு பாயிண்ட் தான்.
விடுங்க. விசில் அடிச்சாச்சுன்னா ரைடரை விடுங்க.
இந்தியா முந்தைய உடனே வட்ரா வெட்ரா வெட்ரா மறுபடியும் வந்துட்டான்.
அண்ணா இல்ல
ஆமா, இது அங்க இருக்குடா.
பதினேழு ஒன்பது அண்ணா, பதினேழு ஒன்பது.